நம்முடைய தேவன் நமக்காக இன்றைக்கு கொடுத்திருக்கிற செய்தியை நாம் கேட்க போகிறோம். அதற்கு முன்பாக ரெண்டு வசனங்களை நாம் படிப்போம். நீதிமொழிகளின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தை நாம் படிக்க போறோம். அப்போஸ்தலர் 2:40ஐயும் படிக்க போறோம். நீதிமொழிகள் 3:32ஆம் வசனம் படிங்க. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம்.
மாறுபாடுள்ளவன்
மாறுபாடுள்ளவன்
கர்த்தருக்கு அருவருப்பானவன்.
கர்த்தருக்கு அருவருப்பானவன்.
நீதிமான்களோடே அவருடைய ரகசியம் இருக்கிறது.
நீதிமான்களோடே அவருடைய ரகசியம் இருக்கிறது. சரி, அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். அப்போஸ்தலர் 2:40.
இன்னும் அநேக வார்த்தைகளாலும்
இன்னும் அநேக வார்த்தைகளினாலும் சாட்சி கூறி
சாட்சி கூறி மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி
மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று புத்தி சொன்னான்.
உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று புத்தி சொன்னான்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இதுல ரெண்டு வசனத்திலையும் பார்க்கிறோம். நீதிமொழியில பார்த்தபடி மாறுபாடு உள்ளவன் மேல் கர்த்தர் எப்படி இருக்கிறாரு? மாறுபாடு உள்ளவன் கர்த்தருக்கு, படிங்க, அருவருப்பானவன். நீதிமான்களோட கர்த்தருடைய ரகசியம் இருக்கிறது. அப்போஸ்தலர் 2:40ல என்ன பார்த்தோம்? மாறுபாடுள்ள சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று புத்தி சொன்னான், சாட்சி சொன்னான். ஏனென்றால் இந்த உலகத்திலிருந்து மாறுபாடான சந்ததியிலிருந்து மாறுபாடான உலகத்திலிருந்து மாறுபாடாய் வாழுகிறவர்களிடத்திலிருந்து நம்மை பிரித்து கொண்டு வந்து இங்க உட்கார வச்சிருக்கார். அல்லேலூயா. நாம பிரிக்கப்பட்ட நாம எப்படி இருக்கணும்னா, மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி நம்மை ரட்சித்துக் கொள்ள வேண்டும். நாம் ரட்சிக்கப்பட வேண்டும். ரட்சிப்பில் மிக முக்கியமான ரட்சிப்பு மாறுபாடான சந்ததியை விட்டு சுத்தமாக அறவே ஒட்டு உறவு இல்லாமல், ஒன்றரை கலந்திருக்காம, ஒரு அறம் கூட கலந்திருக்காம முற்றிலுமாக வெளியேற்றப்பட்டு நாம சந்ததியோடு எங்க நீதிமான்களுடைய சந்ததியோடு வந்து சேரணும். சொல்றது எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? அல்லேலூயா. மாறுபாடுள்ள சந்ததியை விட்டு விலகி நாம் வர வேண்டும். ஏன்னா மாறுபாடுள்ளவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன். அல்லேலூயா. மாறுபாடு என்பது கர்த்தருக்கு அருவருப்பான விஷயம். மாறுபாடுங்கிறது இப்ப என்னன்னு நான் அடுத்து சொல்ல போறேன். மாறுபாடு என்பது கர்த்தருக்கு அருவருப்பான விஷயம்.
முதல்ல உலகத்திலே மாறுபாடு இருந்தது. சபைக்குள்ளே நீதியும் நேர்மையும் தேவனுடைய சித்தமும் நிறைவேறி கொண்டிருந்தது. இப்போ மாறுபாடு எல்லாமே சபைக்குள்ள வந்துருச்சு. உலகத்தில் ஏதோ சில மூலைகள்ல இருக்கிற மாறுபாடு உள்ள மனிதன் என்று சொல்லப்படுகிற அக்கிரமக்காரர்கள் மத்தியில கொஞ்சம் கொஞ்சம் நீதி காணப்படுது. இப்ப சபைக்குள்ள இருக்க வேண்டியது வெளியில போயிருச்சு. வெளியில இருக்கிற அக்கிரமம் அல்லது மாறுபாடு என்பது உள்ள வந்துருச்சு, சபைக்குள்ள வந்துருச்சு. இன்னும் விளக்கமா சொல்ல போனா, கடந்த காலங்களில் உலகத்தை விட்டு சபையில பிரித்து வந்து, சபையில ஆத்துமாக்களை உலகத்தை விட்டு பிரித்து சபையில கொண்டு வந்து ஆண்டவர் சேர்த்தார். உலகம் வெளியில இருந்துச்சு, சபைக்குள்ள பரிசுத்தவான்கள் இருந்தார்கள். இப்போ சபைக்குள்ள உலகம் வந்துருச்சு, பரிசுத்தம் எங்க போச்சுன்னு தெரியல. இப்படிப்பட்ட காலத்துல நம்ம எல்லாம் வாழ்றோம். மாறுபாடு உள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று பேதுரு சொன்னார், புத்தி சொன்னார். அல்லேலூயா. பேதுரு யாரு? அப்போஸ்தலர்களில் மூத்த அப்போஸ்தலர். இயேசுவால் தெரிந்தெடுக்கப்பட்ட 12 பேரில் முதல்வர் அவர்தான். அவர்களுக்கு ஆண்டவர் சொல்லிக் கொடுத்த அதே உபதேசங்களை சபைக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அதுல ஒரு 7-9 உபதேசங்கள் வருது. அதுல 7 உபதேசம் ரொம்ப முக்கியமானது. அதுல ஒன்று மாறுபாடான சந்ததியை விட்டு விலகுவது. அல்லேலூயா. உற்சாகமா. இந்த மாறுபாடான சந்ததி என்பது யார்? முதலாவது பார்க்கிறோம், நீதிமொழிகளின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்துல, வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு அகற்றி உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படுத்துன்னு எழுதியிருக்கு. அப்ப மாறுபாடுன்னா என்னன்னா, வாயின் தாறுமாறுகளும் உதடுகளின் மாறுபாடுகளும். வாயில் வருகிற தாறுமாறான பேச்சு தான் மாறுபட்ட வாழ்க்கையினுடைய முக்கியமான காரியம். இப்ப மாறுபாடு என்பது என்னது? வாயின் வார்த்தைகள், தாறுமாறான வாயின் வார்த்தைகள். அல்லேலூயா. அடுத்த என்ன உதடு? திரும்ப படிங்க. வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு அகற்றி உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படுத்து.
உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படுத்து.
அப்ப ஒரு நேர்மையான நீதியான வார்த்தை இல்லாதவர்கள் யாரு? மாறுபாடு உள்ளவர்கள். சொன்ன வார்த்தையை நான் சொல்லலை அப்படின்னு மறுதளிக்கிறவங்க.
பேசுனதை நான் பேசல, ஏன் சொன்னாதான் என்ன, பேசிட்டேன், தப்பா பேசிட்டேன், தவறா பேசிட்டேன், பேசுனது உண்மைதான், என்னை மன்னிச்சுங்க, என்னால முடியல, அன்னைக்கு என்ன சொன்னேன்னு கூட எனக்கு தெரியல, தூக்க மயக்கத்துல கூட சொல்லியிருக்கலாம். அப்படி ஒத்துக்கொண்டு தன்னை அர்ப்பணிக்கிறவர்கள் ஒரு காரியத்தை சொல்லிவிட்டு அந்த காரியத்தை ஒருவர் ஞாபகப்படுத்தும் போது தனக்கு மறந்திருந்தாலும் ஒருவேளை நான் மறந்திருப்பேன் அப்படின்னு ஒத்துக்கொள்ளாதவர்கள், இல்ல இல்ல நான் சொன்னதை சொன்னான்னு சொல்லவே இல்லை. அல்லேலூயா. குடிகாரன் பேச்சு பொழுது விடிஞ்சா போச்சு. அப்ப குடிகாரன் தான் என்ன பண்ணுவான், உலகத்தில் இருந்துகிட்டு மாறுபாடான வார்த்தைகளை ராத்திரிலாம் உளருவான். என்னெல்லாம் உளருவான்? அவனுடைய கதைகள், இவனுடைய கதைகள், அப்படியே புத்திமதி, வன்னிய நாடகம், அந்த நாடகம், இந்த நாடகம்லாம் வாயில ராத்திரி பூரா புலம்புவார். நல்லா விடுவார் கதை, என்ன கேட்டாலும் சொல்லி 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 புலம்புவார். காலையில எந்திரிச்சு, நீ நேற்று ராத்திரி சொன்னில ஃபர்ஸ்ட் கதை, அதுல ஒரு கதை என்ன அதை சொல்லு பாப்போம்னா, நான் எந்த கதை சொன்னேன், நான் சொன்னேனா, நானா, நீ யார அப்படி சொல்ற, நான் சொல்லவே இல்லை, நான் அப்படி. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படிதான் சொல்றான் குடிகாரன்லாம். சொத்த குடிகார பயல்கள்லாம் மாறுபாட்டு சந்ததி. அவன் வாயினுடைய தாறுமாறு நேற்று இல்ல தாறுமாறான பேச்சு இன்னைக்கு அவன் ஒத்துக்க மாட்டான் குடிகாரன். நம்முடைய வாழ்க்கையில உதடுகளினாலும் வாயினாலும் இந்த மாறுபாடு என்கிற நிலைமையை அகற்றினவன் தான் நீதிமான். வராது. அல்லேலூயா. மாறுபாடுன்னா என்னன்னு தெரிஞ்சிச்சா? இப்போ மாறுபாடுங்கிறது எங்க ஸ்டார்ட் ஆகுது? வாயின் வார்த்தைகளிலும் உதடுகளிலும் ஸ்டார்ட் ஆகுது. எப்படிப்பட்டவர்கள் தான் மாறுபட்டவர்கள்? இந்த மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உன்னை ரட்சித்துக்கோ. உலகத்தில் இருக்கவெல்லாம் இப்படி மாறுபட்டு மாறுபட்டு பேசுவான். நேற்று வர்றேன் சபைக்கும்பா, இன்னைக்கு வரமாட்டான். போன் பண்ணி கேட்டாக்கா வர்றேன், இந்த வந்துட்டேன், இந்த ரெடி ஆயிட்டேன், இந்த பிள்ளைய கூட்டின்னு கிளம்பிட்டேன், இந்த பாலூர்ல இருந்து கிளம்பிட்டேன், இந்த காந்தபாளையத்திலிருந்து கிளம்பிட்டேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பவே இல்லை. வீட்டுல இருந்துகிட்டே இந்த மாதிரி பேசுற ஆட்கள்லாம் யாரு? மாறுபாடான சந்ததி. அதை விட்டு விலகி தானே உன்னை ரட்சித்து சபையில கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காரு. நீ ஏன் உண்மையினமா நடக்கணும்? உண்மையினமா நீ ஏன் வாழணும்? செத்துப்போ வாழ்றதை விட.
நாண்டு கொண்டு யூதாஸ் காரியோத்து செத்தானே, அது மாதிரி செத்துடலாமே. மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உன்னை நீதிமானாக்கி ரட்சித்து சபையில கொண்டு வந்து வச்சா இங்கேயுமா என்ன மாறுபாடு உனக்கு? அப்படிப்பட்ட மாறுபட்ட ஒரு சந்ததி இந்த சபைக்குள்ள வேணாங்கிற நான். நேத்து சொன்னது இன்னைக்கு ஏன் நான் சொல்லலைங்கிற எல்லாருக்குள்ளேயும் அந்த புத்தி இருக்கு. ஆம்பளை பொம்பளை அத்தனை பேர்கிட்ட அந்த புத்தி இருக்கு. அதான் மாறுபாடான சந்ததிங்கிறது. அதாவது வார்த்தையில உண்மை இல்லை, வார்த்தையில நேர்மை இல்லை, வார்த்தையில தூய்மை இல்லை, வார்த்தையில ஒரு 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 சரியான ஒரு உறுதி இல்லை. அதான் சொல்றேன், இதான் மாறுபாடான சந்ததிங்கிறது. அடுத்தது மாறுபாடான சந்ததியினுடைய இன்னொரு கேரக்டர் என்ன? ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் அதனுடைய 7ஆம் வசனம் படிச்சா படிங்க, 11:7. என் ஜனங்கள்
என் ஜனங்கள்
என் ஜனங்கள் என்னை விட்டு விலகுகிற மாறுபாட்டை பற்றி கொண்டிருக்கிறார்கள்.
அவர்களை
அவர்களை உன்னதமானவரிடத்தில் வரவழைத்தாலும் ஒருவனும் எழும்புகிறதில்லை. அல்லேலூயா. தெளிவா இருக்கு. என் ஜனங்கள் என்னை விட்டு விலகுகிற மாறுபாட்டை பற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை உன்னதமானவரிடத்தில் வரவழைத்தாலும் ஒருவனும் எழும்புகிறதில்லை. அப்படின்னா என்ன? இந்த மாறுபாட்டுக்கு இங்க 2-3 விளக்கம் இருக்கு. ஒண்ணு, தேவனை விட்டு விலகுகிறதிலேயே விலகுகிற செயல்களை பற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேவனோடு நெருங்குகிற செயலையோ அவர்கள் விட்டு விலகுகிறார்கள். தேவனை விட்டு விலகுகிற மாறுபாட்டை அவர்கள் பற்றி கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. என் ஜனங்கள் தான் சொல்றாரு, அவருடைய ஜனம் தான் நீங்க. ஆனா மாறுபட்ட சந்ததிக்குள்ள கிடக்குறீங்க. மாறுபாடு உங்க வாழ்க்கையில இன்னும் நீங்கல. என் ஜனங்கள் என்னை விட்டு விலகுகிற மாறுபாட்டை பற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை உன்னதமானவரிடத்தில், அப்பா பூமிக்குரிய காரியங்களை பார்த்து பார்த்து ஓடாத, பூமியில இருக்கிற அந்த குப்பை காட்டுக்குள்ள கிடக்கிறத பார்த்து பார்த்து அந்த குப்பையை சீக்கிரத்துக்கு கோழி மாதிரி போவாத. உன்னதமானவரிடத்திற்கு வா, உன்னதமான சிந்தையோடு வளர்ந்து வாழு. உன்னதமான தேவனிடத்துல நீ உன்னை அர்ப்பணித்து அவரிடத்துல வந்து அவருடைய அன்பை பெற்றுக்கொள். அவரோடு உறவாட வா. அவரிடத்திலே முழங்கால் படியிட்டு உன் பாரத்தையும் உன் வேதனைகளையும் கண்ணீராய் கொட்டுவதற்கு வா. உன்னுடைய சிந்தையில் இருக்கிற மட்ட ரகமான கவலையை தூக்கி போட்டு உன்னதமாய் உன்னை உயர்த்துகிற தேவனிடத்துல வான்னு கூப்பிட்டா ஒரு பய கீழே கிடக்கிறதுல இருந்து எழும்ப மாட்டான் அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது, நான் சொல்லல. ஓசியா 11:7 சொல்ற அந்த வசனம். அல்லேலூயா. ஒருவனும் எழும்ப மாட்டேங்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் குப்பைக்காட்டுல தான் கிடப்பேன், நான் மண்ணுக்குள்ள தான் கிடப்பேன், நான் இந்த பொன்னாசையில தான் கிடப்பேன், பொருளாசையில தான் கிடப்பேன், நான் இந்த உலகத்துல தான் கிடப்பேன், நான் வேலைக்குன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்தாலும் வேலைக்கு போகத்தான் செய்வேன், எனக்கு எந்த நாள்னு கிடையாது, எனக்கு சம்பாத்தியம் முக்கியம், சம்பாத்தியத்துக்கு எந்த நாள் கேடானாலும் அந்த நாள் நான் சம்பாத்தியத்துக்கு போவேன், என் சொந்த பந்தத்தோட தான் ஒட்டி உறவாடுவேன், நான் இந்த மாறுபாட்டையெல்லாம் விட்டுட்டு வரமாட்டேன், உன்னதமானவரிடத்துல வர்ற வேலையெல்லாம் எனக்கிட்ட ஆகாது, நான் இந்த உலகத்தோட தான் இருப்பேன், வேணும்னா இயேசு வந்து என்னை ஆசீர்வதிச்சுட்டு போட்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனாலதான் சபையில் உள்ள ஆத்மா குறைவா இருக்கு. உன்னதமானவரிடத்துல வரவழைச்சாதான் உங்களுக்கு பிரச்சனை. இங்கேயே உட்கார வச்சு கண்ணே மணியே இந்த மண்ணை முத்தமிடு, இந்த பொண்ணை கட்டிப்பிடி, இந்த பொருளின் மேல நீ உனக்கு நல்ல நோக்கமாயிரு, ஜெபித்துக் கொண்டே வா, இந்த பொருளை போல இன்னும் 10 பொருள் உனக்கு இலவசமாய் கர்த்தர் அள்ளி கொடுப்பார்னு சொன்னா நீ இந்த மண்ணுக்குள்ளேயே உட்கார்ந்து இருக்க ரெடி. கொஞ்சம் எழும்பி உன் தூசியை உதறிட்டு கொஞ்சம் பிரகாசிக்க, கொஞ்சம் உன்னதமான தேவனிடத்துல வந்து அவருடைய வார்த்தைகளை கேட்க, அவர் விரும்புகிற இடத்துக்கு நீ வருவதற்கு கொஞ்சம் எழும்பி வான்னு கூப்பிட்டா எவன் வரான், எவன் வரா? அதெல்லாம் நடக்காது, அதெல்லாம் கூப்பிடாத, நான் இருக்கிற இடத்துல இருக்கிறேன், இங்க வந்து என்னை இயேசு ஆசீர்வதிச்சுட்டு போட்டோம், என்னை ஆண்டவர் வந்து நிரப்பட்டோம், இங்கேயே நான் இருக்கிறேன், இந்த நிலைமையிலேயே தான் நான் இருப்பேன், இதுல இருந்து ஒரு ஸ்டெப்பு கூட நான் வளர்றதுக்கு என்னை ஒப்பு கொடுக்க மாட்டேன், என்னை அர்ப்பணிக்க மாட்டேன், நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படிங்கிறான். யாரு? யாரு? ஹலோ, யாரு? என் ஜனம். யார் ஜனம்? என் ஜனம். என் ஜனம்னா யார் ஜனம்? இந்த பார், எல்லாம் என்ன பார், என் ஜனம்னா யாரு? யாருமா? என் ஜனம்னா யாரு சொல்றாரு? இயேசுவானவர் சொல்றாரு. அவர் ஜனங்களா நீங்க எல்லாம் செவிட்டு காதுகளே, செவிட்டு விரியனா நீங்க எல்லாம் காதுல விழுதா இல்லையா? என் ஜனங்க என்னை விட்டு விலகுகிற மாறுபாட்டை பற்றி கொண்டிருக்கிறார். இயேசுவை விட்டு நீ எவ்வளவு விலகி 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 போறியோ, எவ்வளவு சபையை விட்டு விலகி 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 போறியோ, எவ்வளவு உபதேசத்தை விட்டு மாறுபாடா கண்டுக்காம போய் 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 வேற ஏதாவது செஞ்சுட்டு கிடக்குறியோ, அப்ப நீ யாருதான்? மாறுபாடான சந்ததி தான் நீ. இன்னும் நீ இன்னும் கர்த்தரிடத்துல எழும்பி வரவில்லை. உன்னதமானவரிடத்துல நீ இன்னும் வரவில்லை. உன்னதமானவைகளை குறித்த யோசனை இன்னும் உனக்கு வரல. உன்னதமானதுன்னா மேல கர்த்தர் பரலோகத்துக்கு வரைக்கும் உன்னை அழைச்சிட்டு போகணும்னு நினைக்கிறாரு. நீ குப்பை காட்டுல இருந்து எழும்ப மாட்ற. ஸ்தோத்திரம். குப்பையை சீக்கிர புத்தி உன்னை விட்டு இன்னும் மாறல. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஒரு கழுகு கதை ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன். ஒரு கழுகு என்ன பண்ணுச்சு? முட்டையிடும் போது ஒரு முட்டையை தவற விட்டுட்டு மீதி முட்டைகளை எடுத்துட்டு போய் அது உன்னதமான இடத்துல வச்சுக்கிச்சு. இந்த முட்டையை பார்த்த விவசாயி ஒருத்தர் எடுத்துட்டு வந்து தன்னுடைய கோழிகள் அடை காத்து கொண்டிருக்கும் போது கூட வச்சுட்டார். அப்ப எல்லாமே குஞ்சு பொரிக்கிற டைம்ல அது குஞ்சு பொரிச்சிச்சு, இதுவும் குஞ்சு பொரிச்சிச்சு. கடைசியில் கொஞ்சம் வித்தியாசமான பறவை ஒன்று நடந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கு கோழியோட. கோழி குஞ்சுகள்லாம் போகுது, குஞ்சுக்கு பின்னால இந்த வித்தியாசமான பறவையும் போகுது. அதுக்கு தன்னை யாருன்னு தெரியாது. நம்ம தாய் இவ தான் போல, அவ பின்னாலே போலான்னு போகுது. போற வழியிலே குப்பையை சீக்குது. இதுக்கு சீக்க தெரியாது. இது யாரு? அல்லேலூயா. உன்னதத்தை நோக்குகிற பறவை. அவங்க ஆத்தக்காரி என்ன நீ சீக்க தெரியலையா, அந்த மாதிரி இப்படி சீக்கணும், இப்படி இப்படி சீக்கணும், இப்படி சீக்கணும், இப்படி சீக்கணும், இப்படி சீக்கணும் அப்படி சொல்லி கொடுக்கு. சரி, அது மாதிரி அதுவும் கற்றுக்கிட்டு சீக்க ஆரம்பிச்சிருச்சு. அல்லேலூயா. அது வாழ்நாளெல்லாம் எப்படி வாழ்ந்து முடித்தது? குப்பையை சீக்கிற வாழ்க்கை. உன்னை ஆண்டவர் உன்னதமான நிலைக்கு கொண்டு போறதுக்காக தெரிந்தெடுத்து சபையில் கொண்டு வந்திருக்காரு. குப்பை சீக்கிர வேலையை நிறுத்து. அல்லேலூயா சொல்லுங்க. குப்பை சீக்கிர வேலை தான் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கு. உலகத்தை சீச்சி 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 உலகத்துல இருக்கிற புழுவையும் உலகத்துல இருக்கிற அசுத்தத்தையும் முழுங்கி வாழ்ந்து பழகாத. உன்னை பிரிச்சு கொண்டு வந்தாச்சு. உன்னதமானவரிடத்துல வரவழைத்தாலும் நீ வரமாட்டேங்கிற, எழும்ப மாட்டேங்கிற. நீ எழும்பாத நிலையிலிருந்து இன்னைக்கு முடிவு பண்ணிக்க. இன்னையிலிருந்து கர்த்தர் கூப்பிடுற பாதையில, கர்த்தர் சொல்லுகிற வழிகளிலே நீ முன்னேறி மேலே மேல் நோக்கி உன் வாழ்க்கையை, உன் வாழ்க்கையினுடைய அந்த எண்ணங்களை செலுத்த ஆரம்பிக்கலைன்னா நீ யார்தான்? நீ யார்தான்? மாறுபாடான சந்ததி தான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கை தூக்கி அல்லேலூயா சொல்லனா இங்க இருந்து கம்பு வந்துடும். அல்லேலூயா சொல்லு எல்லாரும் கை தூக்கி. கம்முன்னு உட்கார்ந்துருக்காத. மூணாவது, இந்த மாறுபாடான சந்ததின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எரேமியா 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். எரேமியா 2:19.
உன் தீமை உன்னை தண்டிக்கும். படிமா, எரேமியா 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம்.
உன் தீமை உன்னை தண்டிக்கும்.
உன் தீமை உன்னை தண்டிக்கும்.
உன் மாறுபாடுகள் உன்னை கண்டிக்கும்.
உன் மாறுபாடுகள் உன்னை கண்டிக்கும்.
நீ உன் தேவனாகிய கர்த்தரை விடுகிறதும்,
நீ உன் தேவனாகிய கர்த்தரை விடுகிறதும்,
என்னை பற்றும் பயம் உன்னிடத்தில் இல்லாமல் இருக்கிறதும்,
என்னை பற்றும் பயம் உன்னிடத்தில் இல்லாமல் இருக்கிறதும், எத்தனை பொல்லாப்பும்
எத்தனை பொல்லாப்பும் கசப்புமான காரியம் என்று
கசப்புமான காரியம் என்று உணர்ந்து கொள் என்று
உணர்ந்து கொள் என்று சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார்.
சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இதுல கசப்பு, இதுல முக்கியமானது என்ன தெரியுமா? என்னை பற்றும் பயம் உன்னிடத்தில் இல்லாமல் இருக்கிறதும். எது தெரியுமா மாறுபாடு? ஏசப்பாவை இருக்கிறாருங்கிற பயமே உனக்கு இல்லாம போச்சு பாத்தியா? அதுதான் மாறுபாடான சந்ததியினுடைய குணம், சுபாவம். இந்த மாறுபாடான பழக்கம் எங்க வந்துருச்சு? எங்க வந்துருச்சு? சபைக்குள்ள வந்துருச்சு. சபை விசுவாசிகளுக்குள்ள வந்துருச்சு. தேவனை பற்றிய பயம் இல்லைப்பா. குளிர் விட்டு போச்சு. குளிரும் போது ஐயோ சாமி ஏசப்பா நீதான் அப்படின்னு வந்து அவருடைய பாதத்தில் அவருடைய சிறகுகளின் கீழே அடைக்கலம் புகுந்தாய். இப்ப குளிர் விட்டு போச்சு, அனல் வந்துருச்சு, உனக்கு பலன் வந்துருச்சு, சில ஆசீர்வாதங்கள் கர்த்தரால் கொடுக்கப்பட்டு விட்டது. நீ அவருக்கு பயப்படாம ஓடி துணிஞ்சு நடந்துகிட்டு இருக்க. எவ்வளவு துணிகரம் இருந்தா ஒரு பைபிள் ஸ்டடிக்கு சோறாக்குறன்றான், ஒரு சனிக்கிழமை பகல் ஜெபத்துக்கு பிரயாணம் பண்றான், ஆதார் கார்டுக்கும் சோதோம் கொமோரா காட்டுக்கும். கடைசியில் நெருப்பு தான் வந்து ராத்திரி அப்படி தலைமையில இறங்கும். ஆதார் கார்டு வேணும், அந்த கார்டு வேணும், எந்த காட்டுல எந்த காட்டு வேணுமானாலும் நீ எத்தனை நாளைக்கு நீ அதை யூஸ் பண்ணும்? திங்கள் இருக்கு, செவ்வாய் இருக்கு, புதன் இருக்கு, வியாழன் இருக்கு, வெள்ளி இருக்கு. பரிசுத்த உபவாச நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாத, உன் சொந்த பேச்சை பேசாத, உன் காலை விலக்கு, கர்த்தருடைய நாளை மனமகிழ்ச்சியின் நாள்னு நினைன்னு சொல்லியிருக்க. அந்த வார்த்தையை விட்டுப்புட்டு புதன்கிழமை வரல, வெள்ளிக்கிழமை வீட்டில் நடக்க வேண்டிய ஜபத்தை பற்றிய கவலை இல்லை, சனிக்கிழமை பகல் ஜபம் இல்லை, சாயங்கால ஜபத்துக்கு உடம்பு சரியில்லை, ஞாயிற்றுக்கிழமை வந்து உட்கார்ற. உனக்கு எங்கே இருந்து வரும் இந்த துணிகரம்? நீ மாறுபட்ட சந்ததி, நீ நரகத்துக்கு போக போறவ. உன்னை ஆண்டவர் என்ன ஆசீர்வாதத்துக்குள்ள கொண்டு போவாரா? உன்னை தரித்திரத்துல என்ன கொண்டு போய் விடுவாரு? நீ பேய்க்குள்ள ஊழியம் செய்கிற உலகத்துல.
நீ மாறுபாடான சந்ததின்னு இந்த வசனம் சொல்லுது. எனக்கு பயப்படுகிற பயம் உன்னிடத்துல இல்லாம போயிருச்சு, அதான் நீ மாறுபட்டு வாழ்ற. உலகத்துல இருக்கிற மனுஷன் தான் சொல்றேன், பார்வோன் கேட்டான்ல, ஏ கர்த்தர் யாரா நான் உங்களை விடுறதுக்கு கேட்டானா இல்லையா? யார் கர்த்தர்? அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ ஒழுங்கா வேலை செய்யறவங்களெல்லாம் கெடுக்காத, நான் போய் வேலை செய்யற செங்கலா இருக்கிற வேலையை பாருங்கடா, டேய் சேத்த மிதிக்கிற வேலையை பாருங்க, எவன்டா அவன் உங்களை எல்லாம் வந்து தூண்டி விடுறான் அப்படின்னு என்ன பண்றான் இவன்? அப்படியே பேசிக்கிட்டே இருந்தான். அவனுடைய அந்த உலகத்தின் மாறுபட்ட வாழ்க்கை கடைசி நேரத்துல செங்கடல் வரைக்கும் தான் அவனுடைய மாறுபாடு நீடிச்சிச்சு. செங்கடலுக்குள்ள இறங்கினா மாறுபாட்டை முழுக்கி தூக்கி அநியாயம் ஆண்டவர் உள்ளதுக்கு போட்டு முடிச்சிட்டார். அவனுடைய அநியாயம் அத்தனை எங்க போயிடுச்சு? செங்கடலுக்குள்ள முழுகி போயிடுச்சு. கர்த்தர் கொஞ்ச நாள் தான் பார்த்துக்க இருப்பாரு, எவ்வளவு நாள் நீ பயம் இல்லாம போறேன்னு. உன் பயம் இல்லாத போற, துணிகரமா பாஸ்டர் கிட்ட பொய் சொல்றேன்னு சொல்லிட்டு நம்ம தப்பிச்சிடலாம் மறைஞ்சிடலாம்னு யோசிக்கிற நீ பாஸ்டர் கிட்ட நீ பொய் சொல்ல, தேவனுக்கு பயப்படுற பயம் உன்ட்ட இல்லாம போனதுனால நீ பேசிக்கிட்டு இருக்க. மாறுபட்டு மாறுபட்டு நேர்மையான பேச்சு இல்லை உங்ககிட்ட. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதுதான் மாறுபாடான சந்ததியினுடைய முதல் பகுதி நான் இப்ப சொல்லியிருக்கேன். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. மாறுபட்டு வாழக்கூடாது. மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி நீ.